Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. பத்து முப்பத்தஞ்சு மாடலுங்க. வண்டி வந்து ஓல்டு மாடல் டைப் வண்டி. பேனட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் பேனட் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. வண்டியுடைய மாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு மாடல் வண்டிங்க. நாலு டயருமே வந்து ஒரிஜினல் டயர் தான். தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இன்ஜின், கீர் பாக்ஸ், க்ரௌன் எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஓல்டு மாடல் டைப் வண்டி. பேனட் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணிட்டாங்க. லேட்டஸ்ட் மாடல் பேனட் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் இந்த மேசி ஃபர்கசன் பத்து முப்பத்தஞ்சு. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்கசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.